Hi LA families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi LA families, LA couple.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து மண்டே. ஸோ தர்ஷனோட ஸ்கூல் vlog தான் பார்க்க போறீங்க.
எல்லாருக்குமே பிடிச்ச vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
எல்லாமே
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பனும் மகனும் வந்து படுத்திருக்காங்க. தர்ஷ்குட்டிக்கு வந்து மண்டே, இன்னைக்கு 2 டேஸ் லீவுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போனான். எப்பயும் போல் இன்றைக்கும் ஒரு அலப்பறை கூட்டிடுவான்னு நினைக்கேன். மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 7:30 ஆயிடுச்சு. இன்றைக்கி அவனுக்கு சாப்பாடு என்ன கொடுத்து விட, ஸ்நாக்ஸ் என்ன கொடுத்து விடனே பெரிய போராட்டமாக இருக்குது. இன்னைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, பார்க்கலாம். அவங்க அப்பா நினச்சி தான் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னோம். லட்சுமணா டீ குடிச்சிட்டு படுத்துருக்கான் பாருங்க, நடிப்புக்காரப்ப லட்சுமணன். நடிப்பு ஆக்டிங், அவனை டிஸ்டர்ப் பண்ணாத முத. அவன் தாடியை வச்சு குத்திக்கிட்டே இருப்பான் அவனை. சரி, தாடி அப்படி குத்துது அவனுக்கு. அப்போ குத்துது பாம்பு அவனே. லட்சு எந்தி போதும், எந்தி எந்தி போதும், நடிச்சது போதும், எந்தி. ஏய் நடிச்சது போதும், எந்தி. ஸ்கூலுக்கு போகணும் தர்ஷம்மா. Good morning, good morning.
Good morning.
பார்த்தீங்களா ஆரம்பிச்சிட்டான்.
என்னாச்சும்மா?
ஸ்கூலுக்கு போகணும்.
போன ஆட்டி
வேண்டாமா ஸ்கூல் வேண்டாமா? ஆண்டி எப்பயுமே இப்படி தாண்டா பண்றான். Good morning,
Good morning.
good morning சொல்லுங்க அம்மாவுக்கு.
Good morning.
Okay, school போமா? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்கல்ல. வேண்டாம், சரி விடு பார்ப்போம். ரொம்ப அவனுக்கே தெரியுதுடா.
அனுப்ப மாட்டேன். அம்மா போய் எடுத்துட்டு சொல்லு தர்ஷா. அம்மாவை எடுத்துட்டு சொல்லு.
அம்மா இருக்கணுமா? அம்மா வேணுமா? சரி, என்னை பெத்தவர் எந்திக்கவாமா? எதுக்குமா? ஏ பால் எடுத்துட்டு வாடா பட்டு.
உன்னை தான் சொல்லி
போடா, நான் மாட்டேன்.
தர்ஷா, அம்மா போய் எடுத்துட்டு சொல்லு பாலை.
சரி நான் பால் எடுத்துட்டு வரேன், நீ உனக்கு பண்ணுவியா?
ஆ ஓகே. நான் பாரு, நீ பாலை அவனை குடிக்க வை ஃபஸ்ட்டு. பாலை போய் எடுத்துட்டு வா போ. அவனை விட்டுட்டு கீழே போகணுமா?
நீ வேணாம், நீ இங்க இரு. உன்னைய பல்லு தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு கீழே இறக்கி விட்டுறோம். அப்புறம் நீ என்னனாலும் பண்ணிக்க. எதுக்கு எது கழுவுதீங்க? எது கழுவுதீங்கம்மா? இங்க பாரு, அம்மா பாரு.
இங்கே இந்த வாரம் நம்ம வீக்கெண்ட் வந்து ஸ்விம்மிங் பூல் போகலாம். கூட்டிட்டு நினைச்சுமா தம்பியை கூட்டிட்டு.
இப்படிதான் எடுக்கிறேன் வீடியோ.
ஓகே, தம்பியை கூப்பிட்டு ஸ்விம்மிங் பூல் போகலாம். என்ன பெத்தாளுக்கு என்னடி வேணும்? என்ன வேணும் சொல்லு? கீழே போகணுமாடி?
கீழே போகணுமா? ஐயா அப்போ இரு இரு இரு, நான் உனக்கு குளிப்பாட்டிடுறேன்.
வேணாண்டா. சரி, இது கீழே போயிடும். குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு.
தம்பி ஸ்கூலில் தான் விட போகிறீங்க சரிங்களா?
இது உடைச்சிட்டானோ?
ஆமாம். தம்பி ஒரு வழியாக இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு.
ஆமா,
மணி கரெக்டாக 8:15.
8:15.
இன்னும் ஸ்நாக்ஸ் மட்டும் போய் வாங்கணும். கடை திறந்துருப்பாங்களான்னு ஒரு டவுட்டில் இருக்கேன். அந்த பிஸ்கெட் மட்டும் வாங்கவா? அது நல்லா சாப்பிட்றான். வேற என்ன? தர்பூசணி.
நிறைய பேர் வந்து கமெண்ட்ல என்ன சொல்லுவாங்க, அக்கா கடையில் வாங்குற திங்ஸ் கொடுக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்கக்கா ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன ஸ்நாக்ஸ்லாம் வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், அவனை கிளப்பிவிடவே டைம் ஆகுது.
அப்புறம் வாழைப்பழம் கொடுத்து விட சொல்கிறீங்க. ஸோ ட்ரை பண்ணுறோம், வாழைப்பழம்லாம் கொடுத்து விட ட்ரை பண்ணுறோம். ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் நிறையாவே வச்சு கொடுத்து விடுங்கக்கான்னு சொல்கிறீங்க. ஃப்ரூட்ஸ் மட்டும் கொடுத்து விடுங்க அப்படின்றீங்க.
சாப்பிட மாட்டேங்கிறான். பழம் சாப்பிட்டா
ஃப்ரூட்ஸ் மட்டும் கொடுத்து விட்டோம் அப்படின்னா எப்படி சொல்கிறது, அவன் வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் எதிர்பார்ப்பாங்க. ஃப்ரூட்ஸ் மட்டும் கொடுத்து விட்டோம்னா சாப்பிடுவானா என்னன்னு தெரில. அதனால தான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுவோம்.
பழத்தை சாப்பிட்றான். சாப்பாடு டிப்பன் வந்து சாப்பாடு மதிய சாப்பாடு வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறாப்புல ஐயா. அது போன தடவை அப்படி தான் அப்படியே கொண்டு வந்தான். மாம்பழம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு
போன வாட்டி வந்து கோவத்தில் இருந்தாராம் ஐயா.
அதான் என்னமோ தெரில ஐயாவுக்கு
எதுக்குன்னா கோட் ஷூட்டை கழட்டி யோகா ட்ரெஸ் போட சொன்னதுக்கு.
போட மாட்டேன்ட்டான்.
யோகா டே செலிப்ரேட் பண்ணாங்க அவங்க ஸ்கூலில். அதுக்கு வந்து கோட் ஷூட் ஐயா வந்து அப்துல் கலாம் வேஷம் போட்டு போயிருந்தார்ல, அப்துல் கலாம் வேஷம் போட்டு போய் கிளாஸ்க்குள்ள மிஸ்ஸு சொல்ல சொல்ல அழகா சொல்லிட்டான்.
அந்த கிளிப்பு இருந்தால் போடு, இரு ஃபோட்டோ இருந்துச்சுன்னா
அடுத்து அவன் கிளாஸ்க்குள்ள வந்து சொன்ன வீடியோ இல்லை, நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் வச்சு சொல்ல சொல்ல சொன்ன மாதிரி அவன் வந்து கிளாஸ்க்குள்ள சொல்லிட்டான். பட் ஆனால் எப்படி சொல்றது, மிச்ச மிச்ச வேற டிபார்ட்மெண்ட் வேற கிளாஸ்ல இருந்து மிஸ் அவன் பார்க்காத பெரிய பெரிய மிஸ் எல்லாம் வந்ததும் ரொம்ப பயந்து ரொம்ப என்ன சொல்ல அழ ஆரம்பிச்சிட்டான் போல தம்பி. அந்த கிளிப் இருக்கு, நான் அதை உங்களுக்கு ஆட் பண்றேன். அழ ஆரம்பிச்சிட்டான். மிஸ் வந்து அப்துல் கலாம் மட்டும் சொல்றான்னு சொல்லவே மாட்டேன்ட்டான். ஸோ அதனால அது வந்து மிஸ் என்ன சொன்னாங்கன்னா, அவன் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை மட்டும் தானக்கா உங்களுக்கு அப்புறம் எங்களை பார்க்க நம்மளை மிஸ்ஸை தான் பார்க்குறான் உங்க மிஸ்ஸை. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ஆளை பார்க்க போய் கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் நல்லா சொல்லிடுவான், குழந்தைங்க எல்லாருமே அப்படிதான்க்கா அப்படிதான் சிஸ்டர் பண்ணுவாங்க, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அதனால அந்த ட்ரெஸ்ஸை அதை கலட்டி கோட் ஷூட்டை கலட்டி யோகா ட்ராக் பேண்ட் எல்லாம் கொடுத்துட்டோம். அதை மாற்ற சொன்னதுக்கு ஒரே அழுகையா கத்தி கூப்பாடு போட்டான், நான் கலட்ட மாட்டேன் அப்படின்ட்டு. நான் சொல்லி விட்டுருக்கணும், நம்ம இது மிஸ்ஸு கலட்டுவாங்கடா அப்படின்னு சொல்லியாவது நம்ம விட்டுருக்கணும்.
இல்லை அவன் இப்போ எங்க அவன்?
கீழே டேப் பார்த்துக்கிட்டு இருக்கான். ட்ரெஸ் வந்து நீ ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி பனியன்லாம் போடல, பவுட்ரு க்ரீம் மட்டும் போட்டு விட்ருக்கேன்.
பனியெல்லாம் போட்டானா?
பனியன் போட்டுருவான்.
சரி
அவன் ஸ்கூலுக்கு போகிற மைண்ட் செட்டில் தான் இருக்கான், அதனால பிரச்சனை கிடையாது.
சரி, நான் போய் கடை திறந்துருக்கான்னு பார்த்துட்டு விட்டா இங்கெல்லாம் 10 மணி ஆகும் கடை திறக்க.
பார்த்துட்டு வாங்க.
தென்காசியில்
ரொம்ப லேட் ஆகுங்க.
கடை திறக்கல.
நம்ம வந்து இங்கே நம்ம எல்ஆர்எஸ் பாளையத்தில் இருந்தோம்னா 7-6 மணிக்கே திறந்துருவாங்க எல்ஆர்எஸ் பாளையத்தில்.
சரி, நான் போய் பார்க்குறேன், கடையை போய் பார்த்துட்டு வரேன். சூப்பர் மார்க்கெட்டில் அந்த பிஸ்கட்டு பழம்.
சரி, பிஸ்கட்டு பழம் இருக்கான்னு பாரு.
சரி, நான் வாங்கிட்டு வரேன்.
வேற அவ்வளோதான். இன்னைக்கு வந்து தர்ஷனுக்கு வந்து சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து கேரட் சாதம் பண்ணியிருக்காங்க. கேரட் சாதம் பண்ணியிருக்காங்க. கேரட்டு, முட்டைக்கோசு, அண்டிப்பருப்பு நெய் ஊற்றி பண்ணியிருக்கோம். ஏன்னா அவன் நெய் ஊற்றுனா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவான் தம்பி. ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்ட்ராபெரி வெட்டுறேன். ஸ்ட்ராபெரி வந்து கொஞ்சம் தம்பி விரும்பி சாப்பிடுவான். ஓகே, ஸ்ட்ராபெரி வந்து இப்படி ரெண்டாக வெட்டி போட்டுருவோம். ரெண்டே ரெண்டு பழம் மட்டும்தான். இப்போ சாப்பிட்றதுக்கு ஒன்று கொடுத்துருவோம் ஸ்ட்ராபெரி, அவ்வளோதான். ஸ்ட்ராபெரி ஒன்று சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்துருவோம் தம்பிக்கு. கேட்டான் இல்லை. ஓகே, இது ஒரு பழத்தை கொடுத்துருவோம் தம்பிக்கு. அடுத்து வேற என்ன வைக்கலாம்? அண்டிப்பருப்பு, கேஷ்யூ நட் வந்து இது வந்து ஃப்ரூட்ஸ் பாக்ஸு தம்பிக்கு. ஃப்ரூட்ஸ் மட்டும் தனியாக கொடுத்து விட்றதுக்கு. இது வந்து அண்டிப்பருப்பு வேறு எதுவும் வச்சு விட்டா இதோ அண்டிப்பருப்பு மட்டும் கொஞ்சோண்டி போடுவோம். அப்புறம் வந்து கடலை மிட்டாய், ஒரே ஒரு கடலை மிட்டாய் மட்டும் கொடுத்து விடுவோம் தம்பிக்கு. நிறைய பேர் கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை அந்த மாதிரி நிறையா கொடுத்து விடுங்கன்னு சொல்கிறீங்க. எள்ளு மிட்டாய் இது வரைக்கும் தம்பி சாப்பிட்டதில்ல. கடலை மிட்டாயாவது ஓரளவுக்கு சாப்பிட்ருக்கான். அதனால் கடலை மிட்டாய் அந்த மாதிரி கொடுத்து விடுவோம் இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், இப்போ வந்து கேரட் சாதத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு அனுப்பும்போது இப்படி தான் சமைச்சு தருவாங்க. நாங்கள் வந்து எப்படின்னா தயிர் சாதம் இந்த மாதிரி ஒரே சாதமாக இருக்கணும் எங்களுக்கு. அப்போனா தான் ஸ்கூலில் சாப்பிடுவோம், இல்லாட்டி சாப்பிடவே மாட்டோம். சாம்பார் சாதம் வச்சு விட்டா சாப்பிட மாட்டோம், ரச சாதம் வச்சு விட்டாலும் சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு வந்து டெய்லி கேரட் சாதம், பீட்ரூட் சாதம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு சாதம் வச்சு விட்டா சாப்பிட மாட்டோம். பட் வெண்டைக்காய் சாதம்னு ஒன்று எங்கள் அம்மா வச்சு விடும், அது வச்சா சாப்பிடும். அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு விட்டு இப்போ என் பையனுக்கு எங்கள் அம்மா வச்சு விட்றாங்க. நல்லா இருக்கிறத பார்க்கும்போது. அடுத்து வந்து லட்சுமா வரட்டும், அவங்க வந்ததும் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி நம்ம வச்சு விடுவோம். இப்போ தர்ஷ்குட்டியை போய் காட்டுறேன் உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னு. என் அழகி பெத்து ஐயம்மாடி
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு எங்க பிள்ளை. என்னப்பா நல்ல பிள்ளையாடி.
அழகு வடியுது.
இங்க பாரு தசா, தசா அம்மாச்சி பிள்ளை தானே நீ? அம்மாச்சி பிள்ளை தங்க பிள்ளை தானே? ஸ்கூலுக்கு போவீங்கல்ல?
டங்கபிள்ள.
ம் ம். எப்படி ஸ்கூலுக்கு போவீங்க? வா போடு.
கார்ல போவோம்.
கார்ல போனோம்.
அப்பா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க.
ஸ்கூல்ல போய் எல்லாம் எந்த ஃப்ரெண்டை பாப்ப? உனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு யார் அதுல?
ஃப்ரெண்டு பேர் யோகேஸ்வரி.
யோகேஸ்வரி
அவங்க அம்மா பேர், பெரியம்மா பேர்.
யோகேஸ்வரியா? அழுதாளா? அழக்கூடாதுன்னு சொல்லணும்னா
அந்த பொண்ணு போன வாட்டி நாங்கள் இவன் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிருக்கான். இவனும் அவளும் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. என்னைய பார்த்ததும் அத்தை சாப்பிட மாட்டுக்கான் இவன் அழுகுறான் அப்படிங்கிற அந்த பாப்பா என்கிட்ட. ஆமா, இவன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா போதுமா, ஒரு யூகேஜில இருந்து ஒரு பிள்ளை வந்துடும், எல்கேஜில இருந்து ஒரு பிள்ளை வந்துடும், பக்கத்துல உட்காந்துக்கும் இவனுக்கு பாடி கார்டு மாதிரி. அப்புறம் வந்து இப்படி இவன் கிளாஸ்ல இருந்து ரெண்டு பசங்க, அப்புறம் யோகேஸ்வரி ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு ஒரு பொண்ணு இருக்கா, அது யாருன்னு தெரியல, பேர் தெரியல. அவங்க எல்லாரும் சேர்ந்து இருப்பாங்க. ம்.
அம்மாச்சி பிள்ளை சமத்து பிள்ளை என்னப்பா?
இங்க பாருங்க இவனை.
எங்க போறீங்க?
கிச்சனுக்கு.
இங்க வா, இந்தா. சந்தனம் வச்சு.
தூங்குனதும் தூக்குனதும் ஒருத்தனுக்கு வந்து இதாயிருச்சு. எவனுக்கு? ரித்துக்கு.
தங்க பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகள் என்னம்மா? சிங்க குட்டிய.
அப்ப மாப்பிள்ளை குட்டி சிங்கம் சொல்லு.
இது பெரிய சிங்க குட்டி, இது குட்டி சிங்க குட்டி.
ரெண்டும் குட்டி தான், நீ கொஞ்சம் வளர்ந்துட்ட அவ்வளவுதான். என்ன
என்னப்பா இது மரம் ஏறுது ஒரு
நிக்க. டேடி வந்துட்டார், லட்சம் வந்துட்டார். என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரில. நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம், அதனால எதுவுமே வாங்க முடியல. அதனால இப்போ வாங்கிட்டு வந்துட்டு.
சூப்பர் மார்க்கெட்டில் கூட கம்மியில் பழம்.
அப்படியா?
3.5 கிலோ இருக்கு.
ஏய் லட்சம், உன் மகனை பாரு.
என்ன
சர்ப்ரைஸ்!
என்னடா கிளம்பிட்ட?
எப்படி அழாம கிளம்பிட்டானா?
ஆச்சரியமா இருக்கு. பழம் ஸ்கூலுக்கு என்ன
இப்போ வேணுமா?
இப்போ வேணா சட்டை அழுக்காங்க.
ஸோ ஸ்நாக்ஸ் பாதி ஸ்நாக்ஸ் காமிச்சாச்சு. ஸ்ட்ராபெரி எல்லாம். இந்த பழம் என்னது? பைனாப்பிளா?
பாலாமா இருங்க வரேன். போடு பிஸ்கட் போடு. இந்த பிஸ்கட் வந்து பைனாப்பிள் பிஸ்கட்டு.
போதும்ல?
Darshan விரும்பி சாப்பிட்றான். போதும் கம்மியாக.
இது கொஞ்சம் போடு. இது அன்றைக்கி வாங்கணும். இது வந்து நாங்கள் எங்கே சாப்பிட்டு பழகணும் அப்படின்னா சிவகங்கையில் வாங்கணும்.
சிவகங்கையில் வந்து இந்த மகிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வந்து மச்சான் வாங்கிட்டு வந்தார். அங்கே நிறையா இருந்துச்சு. இதில் பாக்கெட்டில் போட்டு இவ்வளோ எவ்வளோ தெரில.
55 ரூபா.
போனால் கூட நல்லா ஃபுல்லாக நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம்.
நல்லா தம்பி நல்லா சாப்பிட்டான் அன்னைக்கு. நானும் அவனும் ஒரே பாக்கெட்டை காலி பண்ணோம்.
கொஞ்சமாக வை. இல்லை சாப்பாடு கூட வச்சு விடுவோமா?
கூட இருக்கட்டும், போதுமா வேணுமா? போதும்
போதும் போதும் போதும் போதும். பிஸ்கட் கொஞ்சம் நிறையா வை.
போதும் பிஸ்கட்டு
பிஸ்கட் வைடா, ஏன்னா உரப்பில்ல, அதுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிப்பான். தேன் போட்டு தூவோம். நிறைய பேர் வந்து சீனி போடாதீங்க, தேன் போடுங்கக்கா நீங்கள்.
பழம்.
அதனால் நம்மக்கிட்ட தேன் இருக்குது, தேன் வச்சு விடுவோம்.
சரி, இது பழம்
அது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு வச்சு விட்ருவோமா?
அதான் கேட்குறேன்.
ஒருத்தன் அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு வராம பாருங்க. அத்தை அத்தை கேட்குதா சவுண்டு? இந்த வந்துட்டேன் பாருங்க, காட்டு.
ஃபைனலி தம்பிக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. தம்பிக்கு வந்து கேரட் சாதம் காமிச்சிட்டிங்களா வீடியோவில்? நிறைய பேர் என்னென்ன சாதம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
எல்லாம் காமிச்சாச்சு.
நீங்கள் திங்கக்கிழமனால நீங்கள் என்னன்னு தெரில, பயப்புல கிளம்பி ரெடியாக இருக்கான்.
காலையில் எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு மட்டும்தான் எப்பயுமே அழுவோம். அதே மாதிரி தான் ப்ரஷ் பண்ணுறதுக்கும் குளிக்கிறதுக்கு மட்டும்தான் அழுவேன்.
சரி, இப்போ வந்து
இப்போ வந்து என்னென்ன ஆமாம்,
அழுதானா ஊரே கூப்பிட்டேன் இன்னைக்கு. நீங்கள் வந்து இப்போ வந்து என்ன வீடியோ எடுக்க போகிறோம்?
அதுவும் என்னோடய சேனலுக்கு வந்து லஞ்ச் பேக் வீடியோ தான், லஞ்ச் பாக்ஸ் வீடியோ எடுக்க போகிறோம்.
ஏய் எங்கடா கிளம்புன?
வந்துருச்சு அழுது.
எங்கே போன? எங்கே கிளம்பியிருக்க?
ஸ்கூலுக்கு போகிறோன்னு சொல்லு.
சோறு வேணாம்.
சோறு வேணுமா?
வேணாம்.
வேணாமா? ஏய் இன்னும் வேணாம், குழந்துரும் வந்து லூச்சு போயிடா.
லேச பையன்.
சரி சரி, அருள் லஞ்ச் பேக் அவனை வச்சு வீடியோ எடுத்துருவோம்.
சரி எடுத்துருவோமா?
காண்டு பேசு.
ம்,
காண்டு பேசு.
என்னது
இதுக்கு சோறு காண்டு பேசு.
அது? அப்பா சாப்பிடுவார் பருப்பு காலையில். முத்தம் அம்மாக்கு.
காண்டு பேசு.
சரி முத்தம் கூட.
வயசு.
என்னது எப்பயுமே முத்தம் கூட. அம்மா மூடிக்கிறேன் வாயா. சாரி சாரி.
சரி ஓகே, நான் லஞ்ச் பேக் வீடியோ எடுக்கிறேன்.
Lunch bag video எடுத்துட்டு வரோம். போக மாட்டோம்டி.
எல்லாம் போகல, உன்னை விட்டுட்டு தான் வர போகிறேன், கவலைப்படாத.
ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாடு, லஞ்சு வந்து கடைசி தான். அதனால லஞ்சு கடைசி வச்சுருவோம்.
அம்மா
ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் தான் இருக்கும். நல்லா க்ளோஸ் பண்ணிப்போம். ஃப்ரூட்ஸ் வச்சாச்சு. அடுத்து வந்து வாட்டர் பாட்டில். இந்த வாட்டர் பாட்டில் வந்து 10 தான் 10 தான் கேட்கிங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா ரவுண்டாக இருக்குது.
பெருசாக இருக்கும்.
அதனால இது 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 இதுலேயே அவன் தம்பி இது வரைக்கும் குடிச்சிருவான். ஒரு சில நேரம் குடிச்சு இல்லை, அவன் வந்து ஸ்கூலுக்கு போனால் தான் குடிக்கிறான்.
அவன் மேக்ஸிமம் தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டேங்கிறான். இப்போதைக்கு தான் குடிக்கிறான், ஸ்கூலுக்கு போனதுலேருந்து குடிக்க மாட்டேங்கிறான்.
வீட்டில் இருந்தால் அந்த அளவுக்கு குடிக்க மாட்டேங்கிறான். சாரி, ஸ்பூனும் லஞ்ச் டபுள் வச்சு கூட மறந்துட்டேன் பேச்சு வாக்கில்.
மணி ஆகலை, இன்னும் டைம் இருக்கு.
எது குடுக்க மாட்டேன்.
வீட்டில் குடிக்க மாட்டீங்களா? ஸ்கூல் தான் பிடிக்குமா? ஸ்கூல் போகுமா? வேண்டாம் வேண்டாம், ஸ்கூலுக்கு வேண்டாம் நினைக்கிறேன்.
வேணும்.
ஸ்கூல் போகணுமா? எதுக்காக கிளம்பிருக்கியா?
வேண்டாம்டா.
ம், கிளம்பிருக்கியா? குளிச்சிட்டியா?
தர்ஷனுக்கு வந்து இன்னும் ஷூ வந்து கொடுக்கல, அதுவுமே சொல்லியிருந்தீங்க ஷூ வாங்கி கொடுங்கன்னு. ஸ்கூல்ல வந்து ஷூ அண்ட் சாக்ஸ் கொடுத்து விடுவாங்க. நான் தர்ஷ்குட்டிக்கு
அதெல்லாம் ஸ்கூலோடைய ப்ராப்பர்ட்டிஸ். அது ஷூவா?
ஷூ எல்லாம் மிஸ் கொடு, மிஸ்ஸுகிட்ட போய் என்னை கேளு நீ.
மிஸ்ஸுக்கு கேளு.
மிஸ் ஷூ எங்க மிஸ் அப்படி கேளு.
ஸ்கூல்
எப்படி கேட்ப?
போலாமா?
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம்.
அப்பா சாப்பிட்டுட்டு வரேன். இந்த நீ உனக்கு வச்சுட்டு மிச்சம் இருக்குல்ல, அதை நான் சாப்பிட்டு வரேன்.
ம் ஓகே. என்னடா ஆத்தாடி அழகு வடியுது.
இரு பாப்பா ஒரு நிமிஷம்
ஆத்தா சுத்தி போட்டோம். இருங்க இருங்க, உப்பு எடுத்து சுத்திரட்டும். அழகு வடிஞ்சு வடியுதே.
Thank you.
Thank you எதுக்கு அவன் சொல்லு உனக்கு?
School இப்போதைக்கு ஆட்டோமேட்டிக் போகிறாங்களே என் பேரை, அதுதான்.
ஐயோ ஆத்தா கண்ணே பெரிய கண்ணு.
நின்று இங்கே பாரு, நின்று
தர்சா திஷ்டி சுத்துது அம்மாச்சி.
நல்ல கண்ணு, புள்ளி கண்ணு, புள்ளி.
ஆக்சுவல் நிறைய பேர் சொன்னதுதான், கல் உப்புல சுத்தி போடுங்க சுத்தி போடுங்கன்னு.
சுத்தி போடு.
பார்த்துக்கோங்க, சுத்தி போட்டாச்சு.
ம், துப்புடா துப்புடா, துப்ப கூடாதா?
துப்பக்கூடாது இதுக்கு, சூடம் தான் துப்பணும்.
துப்புமா?
பாரு
உனக்கு சுத்தணுமா?
மாமா ஸ்கூலுக்கு போகிறாங்க. மாமா இப்போ மாமாடா போ, நீயும் போ.
லெச்சிட்டு வந்துடும் தெரியுமா அவன்.
சரி.
ஸ்கூல் போமா நம்ம?
என்ன என்னைய விட்டு போறீங்க?
ஏய் இரு தசா போல இப்ப இரு.
இப்படி வந்து அழாம ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. என்னடா ஸ்கூல்ல என்னெல்லாம் பண்ணுவீங்க?
எஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. இன்னைக்கு தம்பி வந்து ஜம்முன்னு கிளம்பிட்டாரு.
எஸ்,
இன்னைக்கு வந்து நான் குளிக்கும் போது அழுதாப்புல. ஏன்னா அது தூங்கி எந்திரிச்சோடனே அவனை தூக்கி போயிட்டேன் உள்ள.
அது எப்பயுமே பண்றதுதான் தம்பி.
ஆமாம்,
பல்லு தேய்க்கிறதுக்கு அழுவான், ஸ்கூலுக்கு குளிக்கிறதுக்கு அழுவான், எந்திரிச்சதுமே ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படிம்பானம்மா. இனிமே அப்படி சொல்லக்கூடாதுன்னு. சரி, மிஸ் என்ன சொன்னாலும் கேட்கணும், சாப்பிட்றணும், பழம் சாப்பிட்றணும், பிஸ்கட் சாப்பிட்றணும், எல்லாமே சாப்பிட்றணும், தண்ணி குடிக்கணும்.
உனக்கு எல்லாம் பிடி
சுச்சா வந்துச்சுன்னா யார்கிட்ட சொல்லுவ?
சொல்ல.
ஆயாட்ட சொல்லுவியா?
ஆயாட்ட மறந்துடக்கூடாது.
சொல்லணும்.
மறந்துடுறானே இவன் தான்.
சுச்சா வந்தாலும் ஆயாட்ட சொல்லணும்.
ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டியா?
ம் இருக்கு. நான் பார்த்தேன் நேற்று நைட்டே உட்காந்து பார்த்துட்டேன்.
சரி,
ஸ்பேர் ட்ரெஸ் இருக்கான்னு இருக்கு, உள்ள இருக்கு. என்ன பண்ணணும்? சுச்சா வந்தாலும் ஆயாட்ட சொல்லணும், ஆய் வந்தாலும் ஆயாட்ட சொல்லணும். சரியா? இன்டர்வல் விட்டாங்கன்னா போகணும், பாத்ரூம் போகணும்.
I with you.
ஆயா விட்டுருவாங்களா உன்னைய?
நீ ஆயாட்ட சொன்னாதான் ஆயா விடும். ஓகே,
நீ சொல்லணும், கூச்சப்படக்கூடாது அம்மா. இதுக்கெல்லாம் பாத்ரூம் வருதுன்னு சொல்லணும்.
பாத்ரூம், ஒன் பாத்ரூம் எல்லாமே
இன்னொன்னு சாப்பிடும்போது துப்பக்கூடாது, சரியா?
சாப்பிடணும்.
சாப்பிட்றணும்.
சூப்பரா இருக்கு சாப்பாடு.
உன்னால முடியிற வரைக்கும் சாப்பிட்ரு, ஓகேவா? முடியலைன்னா மிஸ் போதும் மிஸ் அப்படின்னு மட்டும் சொல்லிடு, ஓகேவா? எப்படி சொல்லுவ?
ஓகே,
போய் மிஸ்.
அப்படி சொல்லணும், துப்பக்கூடாதுன்னு.
போக மாட்டேன்.
மிஸ் என்ன சொன்னாலும் கேட்கணும், ஓகேவா?
ஓகே,
ரைம்ஸ்லாம் நல்லா பாடணும், அவ்வளோதான்.
ஓகே.
சேட்டை பண்ணாமல் இருந்தால் போதும் அம்மாக்கு.
முக்கியமாக இங்கிலீஷ்லேயே பேசணும். ஓகே ஓகே,
ஓகே.
அதெல்லாம் போக போக ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருவாங்கடா அவங்களே.
சொல்லி சரி பண்ணி வச்சிடணும்.
அங்கே மிஸ் எல்லாம் ஸ்கூலில் இவங்க கிட்ட எல்லாத்துட்டையுமே இங்கிலீஷில் தான் பேசுவாங்க.
இங்கிலீஷில் தான் பேசுவாங்க, நம்மளும் இங்கிலீஷில் பேசணும். எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்ச டங்கு டிங்கு டங்குக்கு நான் பேசிடுவேன்.
பேசு. உனக்கு குட்டி குட்டி இங்கிலீஷில் பேச வேண்டியதான். இதில் என்னடா பெருசாக இருக்கு என்னம்மா?
பேசுவேன். டிங் டிங் hello
Darsha, stand up, stand up. எப்படி எந்திக்கன்னு யோசிக்க எவ்வளோ
யோசிக்கிறா தெரியுது.
என்ன
ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா?
பண்ணேன்.
சூப்பராக பண்ணதானே?
என்ன?
தோப்பு பண்ணிட்டேன்.
சூப்பராக பண்ணேன், அழகாக பண்ணேன். வெரி குட் தர்சன், எப்போதும் very good.
அது
Yes, good bye.
சரி, ஸ்கூல் வந்துருச்சு, ஸ்கூல் போகலாமா?
குழு
போகலாம்.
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 பாருங்க, போனதும் சமத்து பிள்ளையா உட்காந்துப்பான் பாருங்கண்ணே. ஸ்கூலுக்கு வந்தாச்சு, தர்ஷ்குட்டியோட ஸ்கூலுக்கு வந்தாச்சு.
தர்சனை வந்து இப்போ விட போகிறோம். தர்சா பாய்.
இது எங்க ஸ்கூலு முத, இப்போ தர்ஷ்குட்டி ஸ்கூல்.
பாய்.
ஆ
என்னோட ஸ்கூலாக இருந்தது இப்போ தர்ஷ்குட்டி ஸ்கூலாக மாறிடுச்சு.
அப்படி எப்படி அப்படி ஹக் பண்ணி கொடுக்குற தர்சா? குடு, இன்னொரு தடவை கொடு.
சரி,
மீச குத்துதா? என்னடா பண்றது, அப்பாவுக்கு வருதுடா மீச.
எங்க உட்காருவீங்க?
அவன் சீட்டு தேடுறான்.
சீட்டு தேடுறியா? இங்க உட்காந்தாச்சு.
தர்சா பாய்.
பாய்
அப்பா வரேன் மதியம், அப்பா வரேன் என்ன?
பாய் தர்ஷம்மா.
டேய் பாய்.
ஷூலாம் எப்போ கொடுப்பீங்க? கொடுத்துருவாங்க மாமா. அளவு எடுக்கணும்னு, ஆனால் அளவு எடுக்க முடியாது, இவங்களோட சைஸ் படி தான்.
எடுக்கலையே. Darsha bye, love you, bye.
Bye, love you.
ம்
சரி, இன்னைக்கு வந்து தர்ஷ்குட்டிக்கு வந்து ஹோம்ஒர்க் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நிறைய பேர் ஹோம்ஒர்க் வீடியோலாம் போடுன்னு சொன்னீங்க, போடுவோம். இந்த இதான் ஹோம்ஒர்க். இது இந்த வாரத்துக்கான டைம் டேபிள். தம்பிக்கு எப்பயுமே தனி வாரத்துக்கு ஒருக்கா டைம் டேபிள் மாறிட்டே இருக்கும். தம்பிக்கு டைரியில் எழுதி தர மாட்டாங்க.
டைரி எடு பாப்போம்.
Let match the body part in the right spot of the pic, ஓகேவா? அப்புறம் circle the image that fit the instruction அப்படின்னு சொல்லி ரெண்டு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க தர்ஷனுக்கு. இதான் ஐயாவோட டைரி. எப்படி கூச்சிட்டு இருக்காரு பாருங்க.
உட்கார்றா.
இந்தா இதுதான் இது பண்ணணும். பிடிச்சிக்கோ.
ஹோம்ஒர்க் காட்டு.
இதா இருக்கு.
இதுதான் ஹோம்ஒர்க்.
இது வந்து எந்தெந்த பார்ட் எது எதுன்னு சொல்லி மேட்ச் பண்ணணும்.
சரி, தர்ஷன் அருளே.
ஒரு பையன்
ஸோ தம்பி வந்து ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு
ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அவ்வளோதான், நம்ம படுத்து தூங்கிடுறோம். அடுத்து காலையில் திரும்பியுமே நீங்கள் வீடியோ ஃபஸ்ட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ரொட்டீன் ஆகும். அவனுக்கு ஃபுல்லாக கூட்டிகிட்டு வந்தது வந்து வீடியோ எடுக்க முடியல, பைக்கில் போயிருந்தோம் நம்ம, அதனால வீடியோ எடுக்க முடியல.
பைக்கில் போய் இனிமேல் பைக்கில் தான் கூப்பிட்டு போக போகிறேன், கூப்பிட்டு வர போகிறேன் நான் மட்டும்.
ஓகே.
ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தேன். நிறைய பேர் இந்த வீடியோ தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு.
என்னது?
இருடா, இவன் மறைச்சுக்கிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வீடியோ போட்டாச்சு vlog. So அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய லே கப்பல் Laksharul.
Couples Lecture.
பாய்.